ஜனவரி நாளைக்கு New year 2026. எல்லாரும் பரமக்ஷேமத்தோட சந்தோஷத்துடன் தேக ஆரோக்கியத்துடன் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பாடலை பாடுகிறேன். திருப்பாவை திருப்பாவை. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து, முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து, என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய், வந்துன் கடை திறவாய். பற்றுடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர், பற்றுடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர். புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இத்தனையும் வேண்டும் எமையேலோ ரம்பாவாய், இத்தனையும் வேண்டும் எமையேலோ ரம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து. ஆ தருக்கிழனாகி தான் தீங்கு நினைந்த, தருகிழனாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கம்சன் வயிற்றினில், கருத்தை பிழைப்பித்து கம்சன் வயிற்றினில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, ஏ நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாக திருத்தக்க செல்வமும் சேவகமும் Jayam Paati, திருத்தக்க செல்வமும் சேவகமும் Jayam Paati வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலொரமும் பாவாய், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலொரமும் பாவாய், நம் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலொரமும் பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவு ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து. ஆ எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்.